ஐயா வந்துட்டாரியா, நான் வந்துட்டாரியா, திருவிழாவுக்கு வந்துட்டாரியா அப்படிம்பாங்க.
ம் ஆமா.
சில பேர் சொல்லுவேன், ஐயா காணக்கா தேர்ந்தனே அப்படிம்பா. என்னை பார்த்து மகிழ்ச்சி. ஒருத்தர் Malaysia, Singapore, America, Russia, Japan இப்படி ஆள் நிறைய எக்கச்சக்கமாக இருக்காங்க. என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். என்னை டிவியில் காமிக்கிறாங்க.
ஆமா.
ஐயா வந்து நீங்களா மீனாட்சி கொண்டு இருக்கிறது? ஆமாங்க, என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
நல்லா தூக்கி பிடிச்சிக்கோங்க.
மக்கள் ஆடிட்டர், ஹைகோர்ட் ஜட்ஜு, சாதாரண ஆள் பெரிய ஆள் வரைக்கும் எனக்கு தெரியும்.
ம்
நான் யார், என்ன, எப்படி, நான் யாருக்கு காது காது கேட்கவோ கை நீட்டவோ பதிக்கவோ நீ கொடுத்தா போகணும் கட்டாயப்படுத்தவோ இந்த பழக்கமே கிடையாது.
ம்
நான் வந்து ஊமையாகவே இருப்பேன். ஓடியா நான் கொடுப்பாங்க. அதான் எனக்கு கடமை. இந்த கடமையை நான் செல்ல வேண்டும்.
ஆ
ஒவ்வொரு நாளும் ஒரு கோயில் இருப்பாங்க, பிடிக்க முடியாது.
ஆமா.
அதனால் இந்த சிறு இந்த திருவிழா நடந்தே போய் அளவு மலையாள ஊரில் சேர்ந்து வந்து அப்போ தான் நான் எனக்கு தூக்கம் வரும். அஞ்சு நாளைக்கு சாப்பிடவும் மாட்டேன்.
ம்
பச்சை தண்ணி தான் கலரு, பச்சை தண்ணி, ஐஸு, இதான் எனக்கு ரைஸ் தான் சாப்பிடுவேன். மற்ற ஒரு வேலை காலையில் சாப்பாடு கிடையாது, நைட்டு கிடையாது.
ம்
அதனால் என்னுடைய வலியை தனி வலி, யாரும் என்னால் கை கலர் கலரை கொடுக்க முடியாது.
ம்
மெட்ராஸில் கமல கமல கமலா பேசுறார், சேமன் செட்டியார், சேமன் செட்டியார் அவர் தான் இந்த ஆரம்பித்தார்.
ம் ம் ம்
இந்த கல்யாணத்தை மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆடி இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சிறப்பாக சீராக நடக்குது. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. கல்யாணம் பார்க்கும்போது மக்கள் ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு அழைப்பாங்க, மாப்பிள்ளை அழைப்பு அழைச்சி வரும்போது மக்கள்லாம் ரொம்ப பார்த்துக்கிட்டு, இப்போ டிக்கெட் எப்படி அப்போ சும்மா, இப்போ டிக்கெட்டு ஐநூறுரூவா, எழுநூறுரூவா.
ம்
இப்போ வந்து டிக்கெட்டு தான் எக்கச்சக்கமாக ஜனங்க போகிறாங்க.
ம் ம் ம்
ஃப்ரீ வந்து செலவு ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ எக்கச்சக்கமாக நாலு கோடி வரைக்கும் ஃப்ரீ. தெற்கு கோலம், வட கோலம் ஃப்ரீ. அப்புறம் மேலே கோலம் விஐபி, மேலே கோலம் விஐபி.
ம்
இந்த மாதிரி இந்த எல்லாம் ஆகிப்போச்சு. என் உயிர் மண்ணுக்கு போகிறதுக்கு ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், விளையாடுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி நன்றியா நன்றியா.
வணக்கம். மதுரை மக்களுக்கு நன்றி, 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 நன்றி.
ஓகே.